இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களின் போது முதலாவதாக குறிவைக்கப்பட்டது இலங்கையர்களின் கல்வி தகைமையாகும். ஒரு காலத்தில் கல்வியில் கோலோச்சிய தமிழ் சமூகம் இன்று எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது பாரிய சவாலாக காணப்படுகிறது. தற்போது போதைப் பொருள் கடத்தல் குற்றங்களில் அதிகமாக சிறையில் இருப்பவர்கள் தரம் எட்டுக்கு கீழாக படித்தவர்கள் என்று அவர் கூறியிருந்தார். அப்படியாயின் பாடசாலையில் கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களின் தகைமை என்ன? அரச பாடசாலைகளுக்கான அவசியம் என்ன? lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படக்கூடிய சில விடயங்கள் குறித்து ஆராயும் இது இப்படிக்கு அரசியல். தற்போது இலங்கையில் கல்வி மாஃபியா ஒன்று உருவாகியுள்ளது போன்றதான தோற்றப்பாடு பொதுவெளியில் தெரிகிறது. உலகளாவிய ரீதியில் இலவச கல்வியை வழங்கக்கூடிய பல நாடுகளில் இலங்கை முக்கியமான இடத்தில் உள்ளது. அதற்காக வருடாந்தம் வரவு செலவு திட்டத்தில் பெருந்தொகையான நிதி ஒதுக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சமகாலத்தில் கல்வி என்பது வியாபார பொருளாக மாறி கல்வி மாஃபியாக்கள் உருவெடுத்துள்ளனர். இது பெற்றோருக்கு பாரிய சுமையாக காணப்படுகிறது. ஆடிப்பாடும் சிறுவயது முதல் கடுமையான பாடப்படிப்பு, பிரத்யேக வகுப்புகள் என ஒரு கொடூரமான நிலைக்கு பெற்றோர்கள் தள்ளப்படுகின்றனர். பிரத்யேக வகுப்புகளின் தனியார் வகுப்புகளின் பெருக்கமும் அதன் அத்தியாவசிய தேவையுமே இந்த நிலைக்கு காரணமாக அமைகிறது. பாடசாலை கல்விக்கு அப்பால் தனியார் வகுப்புகளின் பெருக்கம் என்பது இப்போது பாரிய அளவில் காணப்படுகின்றது. தெருக்களுக்கு தெரு ஒவ்வொரு தனியார் வகுப்பு நிலையங்கள், தனியார் கல்வி நிலையங்கள், தனியார் மயப்படுத்தப்பட்ட கல்வி நிலையங்கள் என்று பல கல்வி நிலையங்கள் காணப்படுகின்றன. சில பாடசாலைகளுக்கு அண்மித்த பகுதிகளை குறிவைத்து பல ஆசிரியர்கள் கல்வி நிலையங்களை ஸ்தாபித்து நடத்தி வருகின்றனர். இது தற்போதைய இலங்கையில் இருக்கக்கூடிய பாரிய கல்வி மாஃபியாக கருதப்படுகிறது. பிஞ்சு குழந்தைகள் முதல் பல வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வரை பாடசாலை, தனியார் கல்வி நிலையங்கள் என்று ஓடி ஓடி இயந்திரத்தை போல படித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அவர்களுடைய சிறு பராயம் என்ற குழந்தைத்தனத்தை விட்டுவிட்டு கல்விக்காக மட்டுமே முன்னுரிமை கொடுத்து ஓடி ஓடி கொண்டிருப்பது அவர்களை இயந்திர வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்தி விடுகிறது. இலவச கல்வியை வழங்கும் நாட்டில் இவ்வாறானதொரு மாஃபியா எவ்வாறு தோற்றம் பெற்றது என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த பொறிக்குள் பெற்றோர்கள் எப்படி சிக்கிக் கொள்கின்றனர்கள் என்பது சவால் மிக்கதாக காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில்தான் சமகால பிள்ளைகளின் கல்வி நடைமுறைகள் குறித்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தன்னுடைய கடுமையான ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளார், கடும் விமர்சனங்களை வெளியிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் தற்போதைய அரசாங்கமானது கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தில் பாரிய கவனம் செலுத்தியுள்ளது. மிகவும் அத்தியாவசியமானது சமகாலத்தில் கல்வி மறுசீரமைப்பு திட்டம் என்பதனை அரசாங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது. அதற்கமைவாக சில மாற்றங்களையும் கூட கொண்டு வருவதற்கு அரசாங்க தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய கல்வி முறையின் மூலம் உருவாக்கப்பட்ட பொருளாதாரத்தை கண்டு நாம் யாரும் திருப்தி அடைய முடியாது என்று ஜனாதிபதி அதிருப்தி வெளியிட்டிருந்தார். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் இருந்து வெளிநாட்டுக்கு சென்று பணியாற்றக்கூடிய தொன்னூற்றி ஏழு சதவீதமான இலங்கையர்கள் வீட்டு பணிப்பெண்களாகவே செல்கின்றனர் எனவும் மூன்று சதவீதமானோரே தொழில் ரீதியான கற்கை நெறிகளை முடித்துவிட்டு அது தொடர்பான தகைமைகளுடன் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிந்து பலனடைவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையானது நாட்டினுடைய பொருளாதாரத்திலும் கூட பாரிய பின்னடைவை ஏற்படுத்துவதாகவும் தாக்கம் செலுத்துவதாகவும் கூட அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே பொருளாதார ரீதியாக சிறந்த தொழில்முறை சந்தையை நாம் அடைய வேண்டும் என்றால் நாட்டில் சிறந்ததொரு கல்வி திட்டம் இருக்க வேண்டிய அவசியத்தையும் ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தியிருந்தார். எவ்வாறாயினும் அப்படி ஒரு சூழ்நிலையை சமகாலத்தில் ஏற்படுத்துவது என்பது பாரிய சவாலானதாக காணப்படுகிறது. குறிப்பாக தனியார் கல்வி நிலையங்களின் பெருக்கங்களினூடாக ஒரு பிள்ளை இயந்திரமயமாக்கப்பட்ட இயந்திரத்துவமான வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்தப்படுகிறது. அதிகாலை நான்கு மணி முதல் தொடர்ச்சியாக இரவு வரை கல்வி பாடம் என்று தொடர்ச்சியாக கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு குழந்தை பிற்காலத்திலும் கூட அதே இயந்திரத்தனமான வாழ்க்கைக்கு பழக்கப்படுகிறது. இது எதிர்கால தொழில் வளர்ச்சியிலும் கூட அந்த பிள்ளைக்கு பாதிப்பாக கூட அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை கல்வி கற்றால் அந்த குடும்பமே மீட்சி பெறும் என்று அதிகமாக கிராமப்புறங்களில் சொல்வதுண்டு. இந்த கல்வி என்பது நாட்டின் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, சமூக ஆரம்ப அழகான குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கக்கூடிய ஒரு உந்து சக்தியாகவும் காணப்படுகின்றது. ஆரம்ப காலங்களை நாங்கள் உற்று நோக்கும் இடத்து இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களின் போது முதலாவதாக குறிவைக்கப்பட்டது இலங்கையர்களின் கல்வி தகைமையாகும். கிட்டத்தட்ட இலங்கையில் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் இலங்கையர்களின் தமிழர்களின் கல்வியை முன்னிலைப்படுத்தியதாக காணப்பட்டது. அதிகமான உயர் பதவிகளில் உயர் நிலைகளில் நன்கு கல்வி கற்ற தமிழர்கள் இருந்தமையே அக்காலத்தில் பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு காலத்தில் கல்வியில் கோலோச்சிய தமிழ் சமூகம் இன்று எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது பாரிய சவாலாக காணப்படுகிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ஒரு விடயத்தை கூறியிருந்தார். தற்போது போதைப் பொருள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற குற்றவாளிகளின் கல்வி அறிவை எடுத்து நோக்கும் இடத்து அவர்கள் அதிகமாக எட்டாம் வகுப்புக்கு கீழே படித்தவர்களாக இருக்கின்றனர் என கூறியிருந்தார். உண்மையிலேயே இந்த கருத்து என்பது நிதர்சனமான ஒன்றாகும். ஒரு சமூகத்தின் மாற்றத்தின் வேராக கல்வி திகழ்கிறது. அந்த சமூக மாற்றம் என்பது கல்வியிலேயே, அதன் அடிப்படை தன்மையானது கல்வியிலேயே தங்கி இருக்கின்றது. எங்கு ஒரு இடத்தில் கல்வி தகைமை பிழைத்து போகிறதோ அந்த சமூகமே பிழைத்து போவதற்கான அறிகுறியாக தற்போதைய போதைப்பொருள் கலாசாரத்தை கொண்ட சமூகத்தை நாங்கள் பார்க்க முடியும். இது இவ்வாறு இருக்க, தன்னுடைய பிள்ளையின் கல்வி அறிவை சமூகத்தில் தங்களுக்கான கௌரவமாக பார்க்க ஆரம்பித்த பெற்றோர்களின் மனநிலைதான் இன்றைய தனியார் கல்வி நிலையங்களின் அதீத வளர்ச்சிக்கு காரணமாக அமைகின்றன. தன்னுடைய பிள்ளை தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் எத்தனை புள்ளிகளை பெற்றுக்கொண்டார், சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளில் எவ்வளவான சித்திகளை பெற்றுக்கொண்டார், உயர்ந்த சித்திகளை பெற்றாரா, சிறந்த பெறுபேறுகளை பெற்றாரா என்பதில் தான் பெற்றோரின் சமூக கௌரவம் தங்கியிருப்பது போன்ற ஒரு போலியான மாயை தோற்றத்தை பெற்றோர் கொண்டிருக்கின்றனர். எனவே இவ்வாறான நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட தனியார் கல்வி நிலையங்கள் பாரிய பண வசூலிப்புகளோடு தனியார் கல்வி நிலையங்களை விஸ்தரித்து வருகின்றன. ஒரு மணித்தியாலத்திற்கு ஒரு பாடத்திற்கு இவ்வளவு தொகை அறவிட வேண்டும் என்று ஒரு போட்டித்தன்மை காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக சில தனியார் கல்வி நிலையங்களுக்கு இடையிலேயே ஒரு போட்டித்தன்மை காணப்படுகின்றது. எங்களுடைய தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிறந்த பெறுபேறை பெறுவார்கள் என்று ஒரு பிரசாரம் முன்வைக்கப்படும் போது அந்த போலியான கவர்ச்சிக்கு பெற்றோர்கள் ஏமாற்றம் அடைகின்றனர். எனவேதான் தங்களுடைய பிள்ளைகளை சிறந்த தனியார் கல்வி நிலையங்களை கொண்டு நோக்கி செல்வதில் பெற்றோர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் அவர்கள் செல்லக்கூடிய பாடசாலையை மறந்து விடுகின்றனர். கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்களாக பாடசாலைகளில் சொல்லிக் கொடுக்க முடியாத, பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் மூலம் சாத்தியமாக்க முடியாத சில விடயங்களை தனியார் கல்வி நிலையங்கள் ஓரிரு மணித்தியால கற்பித்தலில் சாத்தியமாக்குகின்றது என்றால் அங்கு அடிப்படை பிழை என்பது கற்பித்தல் முறையிலேயே காணப்படுகின்றது. இதற்கு நிச்சயமாக தற்போதைய அரசாங்கம் முன்வைத்திருக்கக்கூடிய கல்வி சீர்திருத்தங்கள் அவசியமானது என்றும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எத்தனை எத்தனை தனியார் கல்வி நிலையங்கள் தெருவுக்கு தெரு என்று தங்களுடைய கிளைகளை விஸ்தரித்துக் கொண்டிருக்கின்றன. புதிய புதிய சலுகை விலைகளில் கற்கை முறைகளை அறிமுகப்படுத்துகின்றன. கவர்ச்சியான விளம்பரங்களின் மூலம் பெற்றோரை ஈர்ப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை தனியார் கல்வி நிலையங்கள் செய்கின்றன. பாடசாலை கல்வியை விட தனியார் நிலையங்களில் முன்னெடுக்கப்படும் கற்கை நடவடிக்கைகளுக்கு பெற்றோர் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதோடு அதிலேயே தங்களுடைய நம்பிக்கையை பரிபூரணமாக கொண்டுள்ளனர். எனவே இவ்வாறான ஒரு பெற்றோரின் மனநிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் தனியார் கல்வி நிலையங்கள் கனகச்சிதமாக தங்களுடைய வேலைகளை செய்து கொள்கின்றன. அப்படியாயின் பாடசாலையில் கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களின் தகைமை என்ன?
அரச பாடசாலைகளுக்கான அவசியம் என்ன? இதேவேளை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அழுத்தமாக ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார். ஒரு பிள்ளை அதிகாலை நான்கு மணிக்கு தனியார் கல்வி நிலையத்திற்கு சென்று பாடம் படிக்கின்றது என்றால் அந்த பிள்ளை ஒரு இயந்திரமா என கேட்டிருந்தார். உண்மையிலேயே இது பாரிய அளவிலான தாக்கத்தை செலுத்தக்கூடிய கேள்வி மட்டுமல்ல, பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சமகாலத்தில் அரங்கேறும் மிக கொடூரமான விடயமாகவும் பார்க்கப்பட வேண்டியது. அதே போல தரம் இரண்டில் கல்வி கற்கும் மாணவனுக்கு அல்லது மாணவிக்கு தற்போது தனியார் வகுப்பு எதற்கு? அவர்களின் குழந்தை தன்மை, அவர்கள் ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயதில் தனியார் கல்வி நிலையங்களுக்கு சென்று அப்படி என்னதான் அவர்கள் கற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? தரம் ஐந்தில் புலமை பரிசில் பரீட்சை எழுதுவதற்கு தரம் இரண்டில் ஏழு வயதிலிருந்தே ஏன் தயாராக வேண்டும்? அந்த பிள்ளை உண்மையிலேயே இயந்திரமா அல்லது சாதாரண குழந்தையா என்ற கேள்வி பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியாகும். இவ்வாறான தனியார் கல்வி நிலையங்களினூடாக உருவெடுத்துள்ள மாஃபியாக்களுக்குள் சிக்கிக் கொண்டுள்ள பெற்றோரினூடாக தற்போதைய குழந்தைகள் எதிர்கால இயந்திரங்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றனர் என்பதே நிதர்சனமான உண்மையாகும். மற்றும் ஒரு அரசியல் சார் செய்தி களத்துடன் சந்திப்போம். இது இப்படிக்கு அரசியல். நான் பெர்னட்.